என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறது தை கிருத்திகை. ரொம்ப விசேஷமான கிருத்திகை. தை கிருத்திகை விரதம் இருப்பது எப்படி? தை கிருத்திகை நாளில் எந்த நேரத்தில் முருகனை போய் தரிசனம் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும்? தை கிருத்திகை நாளில் என்ன தானம் கொடுக்கலாம்? தை கிருத்திகை என்று அபிஷேகம் நடக்கும் இல்லையா முருகப்பெருமானுக்கு, என்ன பொருள் வாங்கி கொடுத்தால் ரொம்ப விசேஷம்? தை கிருத்திகை என்று விரதம் இருந்தால் எந்த விதமான பலன் கிடைக்கும்? இப்படின்னு நம்ம பார்க்க போறோம் இந்த வீடியோவில். முருகப்பெருமானுடைய பக்தர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னா தை கிருத்திகை. ஏன்னா அந்த நேரத்துல பார்த்தோம்னா தைப்பூச விரதங்களோட முருகப்பெருமானை நோக்கி விரதம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய பக்த கோடிகள், அன்பு உறவுகள் என்று பார்த்தோம் அப்படின்னா பெண்கள், அதிகமான பெண்கள் மாலையிட்டு காப்பு கட்டி விரதம் இருக்கக்கூடிய காலகட்டம் முருகப்பெருமானுக்காக. ஏன்னா முருகப்பெருமான் மீது நம்பிக்கை அவ்வளவு. இந்த கலியுகத்திலே முருகப்பெருமான் கண்டிப்பா நல்லது செய்வாருங்கிற நம்பிக்கை. என் அன்பு உறவுகள், தங்கைகள் அவ்வளவு பேரு வந்து மாலை போட்டிருக்காங்க முருகனுக்காக. ஆறுபடை வீட்டுக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் எங்கெல்லாம் தோன்றதோ முருகனை போய் பார்க்கணும், முருகனுக்காக விரதம் இருக்கணும் அப்படின்னா அந்த நம்பிக்கை. ஏன்னா இப்போ உள்ள பசங்க இந்த காலத்துல திருநீர் கூட வச்சுக்கிறது கிடையாது. ஆனா எனக்கு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த வயசுல இருக்கிறவங்க எல்லாம் வந்து 13 வயசு, 12 வயசு, 15 வயசு, 16 வயசு, 20 வயசுக்குள்ள எல்லாம் வந்து இன்னைக்கு நெற்றி நிறைய திருநீர் பூசி முருகப்பெருமானை வந்து பார்த்து தரிசனம் செய்யறாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ முருகப்பெருமானை அசைக்க முடியாது. ஏன்னா முருகப்பெருமான் எல்லோருக்கும் நல்லது செய்வார். நம்பணும், மனசார நம்பினோம் அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி உண்டு. ஏன்னா முருகப்பெருமான் ஒருபோதும் நம்மளை தாழ்த்த மாட்டார். முருகா முருகா என்ற அவர் நாமத்தை சொன்னாலே போதுமே. இந்த முருகா என்ற நாமம் இருக்கு இல்லையா, மு என்றால் முகுந்தன், ரு என்றால் ருத்ரன், கா என்றால் பிரம்மன். இந்த மூன்று பேரையும் சேர்த்த நாமம் இல்லவா? முப்பெரும் தெய்வங்களையும் தன்னுடைய நாமத்திலே வைத்திருக்கும் முருகப்பெருமான் எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்தவர், இந்த லோகத்தையே காக்கக்கூடியவர். அவர் வச்சிருக்கிறது சாதாரண வாகனம் இல்ல, மயில் வாகனம். ஓடி வந்து காக்கக்கூடியவர், பறந்து வந்து நம்மளை காக்கக்கூடியவர் முருகன். மயிலுக்கு பார்வை தூரம் அதிகம். நம்ம எங்க இருந்தாலும் முருகப்பெருமான் பார்க்கிறாரா இல்லையோ, அவருடைய வாகனம் பார்த்து அவரை நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்த்துரும். இதோ உன் பக்தனுக்கு பிரச்சனை, உன் பக்திக்கு பிரச்சனை அப்படின்னு. அப்படி இந்த கலியுகத்திலே ஓடி வந்து காக்கக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு தை கிருத்திகை திருநாள். இந்த தை கிருத்திகை திருநாள் தை மாதத்தில் முதல் கிருத்திகை விசேஷம்.
அப்படி இந்த தைக்கிருத்தி என்று விரதம் எப்படி இருக்கணும், நம்ம விரதங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா, ஏன்னா தைப்பூசத்துக்கு ரொம்ப அன்பு உறவுகள், தாய்மார்கள், பெரியோர்கள், சகோதரிகள் இப்படின்னு ரொம்ப அன்பு உறவுகள் மாலை போட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே போல ஆண்களும்ங்க, சிறு வயது முதல் பெரியவர்கள் வரை ரொம்ப பேர் இன்னைக்கு வந்து பச்சை கலர் வேஷ்டி தொண்டு வச்சு இன்னைக்கு வந்து அவங்க மாலை போட்டு இன்னைக்கு விரதம் இருக்கிறாங்க அப்படின்னா, நான் புதுசா இருக்கேன், முருகனுக்காக புதுசா இருக்கேன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா அந்த நம்பிக்கை தாங்க உங்களுடைய எண்ணத்தை நிறைவேற்றும், உங்களுடைய வழியை மாத்தி கொண்டு போகும், நல்ல வழியில போவீங்க. நமக்கு தவறான வழியில ஒரு பயணம் இருக்கு அப்படின்னா அதை திருத்தி முருகப்பெருமான் உங்களுக்கு நல்ல பயணத்தை கொடுப்பார். சரி, விரதம் இருக்கணும். அன்னைக்கு விரதம் இருக்கிற நீங்க எல்லாம் தைப்பூச விரதம் இருக்கும் இல்லையா, அதே போலதான் இது என்ன, காலையில கொஞ்சம் சீக்கிரம் எழுந்து நீராட வேண்டும். சூரிய உதயத்துக்கு முன்பாக நீராட வேண்டும். நெற்றி நிறையாக திருநீர் அணிந்து சந்தன குங்குமம் இட்டு, முடிஞ்சால் கொஞ்சோண்டு அத்தர் சவ்வாது வாங்கி வச்சுக்கிறது. சவ்வாது கொஞ்சோண்டு எடுத்து லைட்டா கையில தடவிட்டு சும்மா ஒரு சாஸ்திரத்துக்கு உடம்புல தடவிக்கணும். வாசமா இருக்கும். எங்கெல்லாம் வாசம் இருக்கோ அங்கெல்லாம் பக்தி அதிகமாக இருக்கும். உங்களுடைய பூஜை அறையில நீங்க விளக்கு கொளுத்தி வச்சு, எப்படி முருகப்பெருமானுடைய திருவுருவ படம் இல்லாத வீடு இல்லை, வேல் இல்லாத வீடு இல்லை, முருகப்பெருமானுடைய விக்கிரகங்களும் வச்சு வழிபடக்கூடிய காலகட்டம் ஆகி போச்சு. நல்லது, சிறப்பு. அப்படி எதுவாக இருந்தாலும் சரி, அதற்கு சந்தன குங்குமம் இட்டு வாசனையான மலர்கள் சாத்தி ஒரு பால் இல்ல பழம் திராட்சை எது இருந்தாலும் சரி, ஒரு நிவேதானம் காலையில பதச்சிண்டு கற்பூர தீபம் காட்டி முருகா என்ற நாமத்தை சொல்லுங்க, சரவணபவா என்ற நாமத்தை சொல்லுங்க. முடிஞ்சா சஷ்டி கவசம் படிங்க, ரொம்ப நல்லது. இந்த நேரங்கள்ல சஷ்டி கவசம் எந்த அளவுக்கு படிக்கிறோமோ அந்த அளவுக்கு விசேஷம். அதன் பிறகு இந்த கார்த்திகை விரதங்கள் அப்படின்னு காலை 6 மணிலிருந்து மாலை 6 மணி வரைக்கும் நம்ம வந்து விரதங்கள் இருக்கலாம். மாலை நேரத்துல முருகப்பெருமானை போய் கார்த்திகை நாள்ல போய் முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முருகப்பெருமான் கோயிலுக்கு போகும்போது செவ்வாழை பழம் வாங்கிட்டு போங்க, குபேர யோகம் கிடைக்கும். செவ்வாழை பழம், தேன், வெற்றிலை, களிப்பாக்கு முருகப்பெருமானுக்கு நிவேதானத்துக்கு கொடுத்து வாசனையான மலர்களால் உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணிக்கிறது. மாலை நேர வழிபாடு ரொம்ப சிறப்பு. மாலை நேரத்திலேயோ காலை நேரத்திலேயோ உங்க ஊர்ல அபிஷேகம் நடக்குது முருகப்பெருமானுக்கு அப்படின்னா தயிர், பால், இளநீர் வாங்கி கொடுங்க, திருநீர், பன்னீர் வாங்கி கொடுக்கலாம். பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ண அப்படின்னா பஞ்சாமிர்தத்துக்கான பொருள் வாங்கி கொடுங்க. அங்க கேளுங்க, அவங்களே எழுதி கொடுப்பார். இல்லைன்னா பழம், நாட்டு சர்க்கரை, டைமண்ட் கற்கண்டு, வாழைப்பழம் இது போன்றது வாங்கி கொடுக்கலாம். விரதம் இருக்கும்போது என்ன சாப்பிடலாம் என்ன சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் நம்ம விரதங்கள் இருக்கும்போது பால் பழம் எடுத்துக்கலாம்.
கூப்பிட்டால் ஓடி வரக்கூடியவர் முருகப்பெருமான். அதனால முழுமையான பட்னி விரதம் வேணாம். ஏன்னா இந்த காலகட்டம் அப்படி இருக்கு, மயக்கம் தலை சுத்தலாம் வருது, ரொம்ப பேருக்கு உடம்பு ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கு. அதே போல கர்ப்ப ஸ்திரீகள் கடுமையான விரதம் தேவையில்லை. நீங்க எப்பயும் போல வழக்கம் போல சாப்பிட்டுக்கிட்டே முருகா நாமத்தை சொல்லி விரதம் இருக்கலாம். குழந்தைகளுக்கு பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்களும் நீங்க கடுமையான விரதம் இருக்கக்கூடாது. நல்ல 3 வேளை உணவு சாப்பிட்டா தான் நீங்க உங்க குழந்தைக்கு சத்தான பால் கொடுக்க முடியும். முதியவர்கள் விரதம் இருக்கிய, வயசானவங்க மாத்திரை மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கிய அப்படின்னாலும் நீங்க 3 வேளையும் நல்ல உணவு எடுத்துக்கிறீங்க, உறங்கிக்கிறலாம், எந்த கவலையும் பட தேவையில்லை. முருகப்பெருமான் உங்களுடைய நிலைமை முருகப்பெருமானுக்கு தெரியும். உடல் பலம் இருக்கு அப்படிங்கிற பால் பழம் எடுத்துக்கிறீங்க. முழு உபவாசமா நீங்க இருக்கணும், நான் ஒரு நாள் இருக்கேங்க அப்படின்னு நினைச்சா உடல் பலம் உங்களுக்கு இருந்தா போதுமான விஷயம். அதுல உடல் மீது கொஞ்சம் கவனம் இருக்கணும். அப்படி இருக்கிறவங்க, முருகன் மீது பக்தி இருக்கிறவங்க, நீங்க வந்து தண்ணீர் மட்டும் அருந்திக்கிட்டு இல்ல பழச்சாறு அருந்திக்கிட்டு நீங்க இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். விரதம் கடைபிடிக்கும் போது தானமாக பசியோடு இருப்பவர்களுக்கு அன்னதானம் செய்வது ரொம்ப விசேஷம். செவ்வாழை பழம் தானம் கொடுங்க. இந்த செவ்வாழை பழம் முருகப்பெருமான் வழிபாடு அப்படின்னா செவ்வாழை பழம் தான். நல்ல பழுத்த பழமா வாங்கி வச்சுட்டு பசியோடு இருப்பவர்களுக்கு 2 பழம் கொடுங்களேன், வயிறு ஃபுல்லாயிரும். செவ்வாழை பழம் பால் தானம் கொடுக்கலாம். இப்படி செவ்வாழை பழமும் பாலும் தானம் கொடுப்பதால், இப்ப கோயில்னா கிருத்திகை ரொம்ப விசேஷமா மக்கள் வருவா, நம்ம எவ்வளவு அன்னதானம் கொடுக்கணும். செவ்வாழை பழம் ஒரு டம்ளர் பால், நல்ல பாலை காய்ச்சி நல்லா சர்க்கரை போட்டு வச்சுக்கிறோங்க, பாதாம் பருப்பா போட்டு வச்சுக்கிறலாம். வச்சுட்டு என்ன வர்ற பக்தர்களுக்கு என்ன பண்ணுங்க, பழம் ஒரு பழம் ஒரு பால். ஏன்னா விரதம் இருப்பாங்க இல்லையா, அப்படி விரதம் இருக்கிறவங்களுக்கும் நீங்க கொடுக்கக்கூடிய தானமும் ரொம்ப விசேஷமா இருக்கும். அப்ப செவ்வாழை பழம் பால் கொடுக்கும்போது எல்லோரும் வாங்கி சாப்பிடுவாங்க. விரதம் இருக்கிறவங்களும் சாப்பிடுவாங்க, இல்லாதவங்களும் சாப்பிடுவாங்க, குழந்தைகளும் சாப்பிடுவாங்க, வயதானவர்களும் சாப்பிடுவாங்க, எல்லோரும் சாப்பிடக்கூடிய பொருள். இப்படி தானம் கொடுப்பதால் குபேர யோகம் உண்டு. இந்த நாள்ல வந்து விரதம் இருக்கக்கூடிய அன்பு உறவுகள் பகல்ல உறங்கக்கூடாது. நான் சொன்னது போல கர்ப்பஸ்திரிகளுக்கு கிடையாது, குழந்தைகளுக்கு பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்களுக்கு கிடையாது, முதியவர்களுக்கு, மருந்து மாத்திரை எடுத்துக் கொள்பவர்களுக்கு இந்த கட்டுப்பாடு இல்லை. பகல்ல தூங்கக்கூடாது. பகல்ல நம்ம தூங்கிட்டோம் அப்படின்னா விரதங்கள் தடைபடும் அப்படின்னு சொல்லப்படுது. 3 வேளை குளிக்கணுமா ரொம்ப பேர் கேட்டாங்க. அப்படிலாம் இல்லைங்க. பெண்கள் 3 வேளையும் தலைக்கு தண்ணி ஊத்திட்டா என்ன ஆகும்? தலையில நீர் கோர்த்துக்கும். அதனால நீங்க காலையில நீர் அறையலாம், மாலை நேரத்துல மேலு கூட நீங்க ஊத்திக்கலாம். ஆண்களை பொறுத்த வரைக்கும் 2 வேளை குளிக்கலாம், காலை மாலை விசேஷம். பெண்கள் முடிஞ்சால் உங்களுக்கு வந்து ஒத்துக்கிருச்சு, நீர் எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்க 2 வேளையும் குளிக்கலாம், இல்லை ஒரு வேளை போதுமான விஷயம். சஷ்டி கவசம் படிக்க மறவாதீங்க. முருகப்பெருமானுக்கு 6 தீபம் விளக்கு ஏத்துங்க. அது தினை மாவுல ஏத்துனாலும் சரி, இல்ல அகல்ல ஏத்துனாலும் நெய் விளக்கா ஏத்துனா ரொம்ப விசேஷம். அது நெய்ங்கிறது நம்ம சாப்பிடக்கூடிய உணவுக்கு ஏற்ற ஒரு நெய்யாக இருந்தால் ரொம்ப நல்லது, பசு நெய்.
அதே போல இங்க நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், வாசனையான மலர்கள், செவ்வாழை பழம், தேன் கொடுத்து ஒரு தேங்காய் கூட சேர்த்து கொடுத்து உடைச்சு உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணு. சஷ்டி கவசம் படிக்க மறக்காதீங்க. இந்த தை கிருத்திகை விரதம் இருப்பதால் நோய் தீரும், மன கஷ்டம் பண கஷ்டம் தீரும், உடல் பிணி விலகும், எதிரிகளுடைய தொல்லை நீங்கும், வாழ்க்கையில வளமோடு வாழலாம். முருகப்பெருமான் அருள் ஆசியால நல்ல விஷயங்கள் ரொம்ப ரொம்ப நடக்கும். அன்பு உறவுகளை, தை கிருத்தியை தவற விடாதீங்க. இருங்க, விரதம் இருங்க, மனசார இருங்க. முருகப்பெருமான் நல்லது செய்வார். பக்தியோடு அன்போடு அவர் மீது காதல் கொள்ளுங்க. முருகப்பெருமான் மனம் உருகக்கூடிய ஒரு தெய்வம், கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய தெய்வம். அதனால முருகப்பெருமான் அருளால இந்த வருடம் முருகப்பெருமானுக்காக மாலையிட்டு இருக்கிறவங்க அவர்கிட்ட தயவு செய்து கேட்காதீங்க எதுவுமே. எனக்கு இதுக்காக நான் இருக்கேன், எனக்கு இதை கொடுன்னு கேட்காதீங்க. முருகா, உனக்காக நான் அன்போடு இருக்கேன், உன் மீது பாசத்தோடு இருக்கேன், நான் எதையும் கேட்கல, எனக்கு என்ன தேவையோ உனக்கு தெரியும், எனக்கு அதை பூர்த்தி பண்ணா போதும். நான் இதை கூட அதை கூடன்னு கேட்டு நான் என் மனசை கஷ்டப்படுத்திக்கிற விரும்பல. முருகா, இந்த கலியுகத்துல நான் நல்லா வாழணும், அதுக்கு நீ துணையா இருன்னு சொல்லிட்டு முருகப்பெருமான்ட்ட மாலையிட்டவங்க எல்லாம் வேண்டிக்கிறங்க. இது வரைக்கும் ஏதாவது வேண்டுதல் வச்சிருந்தா அப்பனே மன்னிச்சுக்கோ, நான் தெரியாம வேண்டுதல் வச்சிருந்தேன். நீ கொடுக்கிற கேட்டு கொடுக்கிற தெய்வம் இல்ல, கேட்காம அள்ளி கொடுக்கக்கூடிய தெய்வம். அதனால நான் கேட்டுதான் உன்கிட்ட வாங்கணுமா? நான் உன் பிள்ளை, எங்களுக்கெல்லாம் நீ தாய் தந்தை. குழந்தை அழுகுது, எதுக்காக அழுகுதுன்னு பெத்தவங்களுக்கு தெரியாதா? அப்ப பெத்தவங்களாக இருக்கக்கூடிய இந்த கலியுகத்திலே முருகப்பெருமான் தாயும் தந்தையுமா இருக்கக்கூடிய முருகப்பெருமான் பிள்ளைங்களுக்கு என்ன வேணுமோ அதை கண்டிப்பா செய்வார். அன்பு உறவுகளை, தை கிருத்தியை தவற விடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்க உறவினர்கள், நண்பர்கள் எல்லோருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோ புதுசா பார்க்கக்கூடிய அன்பு உறவுகளாக நீங்க இருந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் உங்களை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அன்பு உறவுகளே, அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.